Hello friends, இன்றைக்கி நம்ம சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. இதில் எந்த மசாலாவும் நான் அரைச்சி சேர்க்க போகிறது இல்லைங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி சுலபமாக மீன் குழம்பு வைக்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ மீனை கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு table spoon dry chilli powder, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் மசாலா சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுட்டு லாஸ்ட்டில் குழம்புல சேர்க்கும் போது மீனில் உப்பு காரம்லாம் நல்லா ஊறி இருக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி செய்யறது. முன்னெல்லாம் மீன் குழம்பு வச்சுட்டு மறுநாள் சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம உடனே சாப்பிட்றதுனால இந்த மெத்தட் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அளவு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு நான் இப்போ கடாய் ஹீட் பண்ணிக்கிட்டு ஒரு நாலு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பத்து பல்லு பூண்டை இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது மீடியம் சைஸ் ஆனியன் ஒரு நாலு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது ஒரு மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டோங்க. அதுக்குள்ளே ஒரு மூணு தக்காளி ஒரு வெங்காயம் சேர்த்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ஆனியன் நல்லா வதங்கி வந்ததும் இப்போது அரைச்சி வச்ச தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது நல்லா வதங்கி வரட்டோங்க. வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த பதத்துக்கு வந்ததும் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், வீட்டில் அரைச்சது. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது நான் புளியை வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உப்பு கம்மியாக இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா கொதிச்சு வரட்டோங்க ஒரு பத்து நிமிஷம் போல். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கும் போது நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம மசாலா போட்டு ஊற வச்சிருந்த மீனெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது மீனெல்லாம் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணாதீங்க, அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுக்கோங்க. மீனெல்லாம் நல்லா வெந்து வந்துடும்.
நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்மளோட மீனெல்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மீனெல்லாம் இந்த பதத்துக்கு வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.